தலைவர் கேப்டன் அவர்கள் கள்ளம் கபடமற்ற, நட்பு என்றால் தன்னுடைய இன்னுயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதன் கேப்டன் என்பதை பல தருணங்களிலே அவர் நிரூபித்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் குடும்பத்திற்கு ஒரு நல்ல தலைவனாக, நட்புக்கு சிறந்த நண்பனாக, ஒருவர் கஷ்டம் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு உதவி செய்வதில்லை கர்ணனாக, தன்னுடைய கையிலே இருக்கின்ற பொருளை அடுத்தவர்களுக்கு கொடுத்து மகிழ்கின்ற வள்ளலாக, மொத்தத்திலே ஒரு மா மனிதனாக வாழ்ந்து மறைந்து சென்றிருக்கிறார் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவருடைய புகழை நான் சொல்லுவதை விட நேற்று முதல் ஒரு வீடியோ ஒண்ணு எல்லாருக்கும் போயிட்டு இருக்குது. நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே தேர்தல் நடைபெற்ற பொழுது என்ன நடந்தது என்பதை விசிகவினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய thirumavalavan அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு விழா என்று நினைக்கிறேன், அதிலே ஒரு நிகழ்ச்சியிலே அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசியதை நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். அவர் இப்பொழுது திமுக கூட்டணியிலே இருக்கிறார். இருந்து இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கடந்த தேர்தலிலே பெற்றிருக்கிறார், ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார். அதனால் அவர் திமுகவிற்கு சாதகமாக, திமுக தலைவரை குளிர்விக்கும் விதமாக, திமுகவிற்கு ஒரு நம்பிக்கையுள்ள தோழனாக, கூட்டணி கட்சியாக இருப்பதாக காட்டிக்கொள்வதிலே எந்த விதமான தவறும் இல்லை. அது எல்லா அரசியல் கட்சிக்கும் நடைமுறைதான். ஆனால் அவர் சொன்னது ஏற்புடையதல்ல, அவர் சொன்ன கருத்துக்கள் ஏற்புடையதல்ல. என்னை அழைத்து நாங்கள் இருநூறு தொகுதி நிற்க வேண்டும், அதிமுகவை விட ஓட்டு வங்கி அதிகமாக வாங்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தற்காலிகமாக எங்கள் கூட்டணியிலே இருந்து நீங்கள் செல்லுங்கள், உங்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை, உங்கள் மீது மரியாதை இருக்கிறது, ஆனால் நாங்கள் அரசியலிலே எங்களுடைய நிலைத்தன்மையை காட்ட வேண்டிய ஒரு கட்டத்திலே இருக்கிறோம், அதனால் பிரிந்து செல்லுங்கள் என்று சொன்னதாகவும், அதற்கு பிறகு அவரை நிலைநிறுத்திக் கொள்ள நாங்கள் கேப்டன் பேரை சொல்லி, எனக்கு தெரிஞ்சு thirumavalavan அவர்கள் கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்தவரை அவரை பேர் சொல்லி அழைச்சதில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த மேடையிலே அவர் சொல்லுகிறார், கேப்டன் அவர்களுடைய பெயரை சொல்லி நாங்கள் தான் இந்த கூட்டணியை கட்டமைத்தோம், நாங்களாக திமுகவை விட்டு செல்லவில்லை, திமுக தலைவர் தளபதி அவர்கள் எங்களை நீங்கள் ஒதுங்கி இருங்கள் என்று எங்களை அனுப்பி வைத்தார் என்று சொல்லுகிறார். அதனாலதான் நாங்க இந்த மக்கள் நல கூட்டணியை உருவாக்கணும்னு அவர் சொல்றார். அது வரைக்கும் கரெக்ட்.
ஆனா திமுக இருநூறு சீட்ல நிக்கணும், அதனால நீங்க வெளியே போங்கன்னு சொன்னார் பாருங்க. அந்த இடத்திலே அவர் அந்த அரசியல் வரலாற்றை மறைக்கிறார். நான் இப்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நான் நேரடியாக இது சம்பந்தமாக யாரிடம் வேண்டுமானாலும் பேசவும் தயாராக இருக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலே என்னவெல்லாம் நடந்தது என்பது எனக்கு நூறு சதவீதம் தெரியும். அந்த அடிப்படையிலே இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினைந்திலேயே திமுகவிலிருந்து இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான ஒருவர் வெளிநாட்டிலே இருக்கிறார். நான் அவருடைய பெயரை சொல்வது முறையாகாது. அவர் என்னிடத்திலே வாட்ஸ்அப் கால் வழியா வந்து சொன்னது என்ன தெரியுமா? இப்பொழுது கூட்டணியிலே இருக்கிற அனைவரையும் திமுக கழட்டி விடப் போகிறது. இரண்டாயிரத்தி பதினாறிலே தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி அமைத்தாலே ஆட்சி அமைத்துவிடும் என்ற நம்பிக்கையை கலைஞரும் ஸ்டாலின் அவர்களும் முழுதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே திட்டமிட்டு திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகளை விடுதலை சிறுத்தைகள் உட்பட அனைவரையும் திட்டமிட்டு வெளியே அனுப்புகிறார்கள். தேமுதிக உள்ளே வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இவர்களை கூட்டணியில இருந்து அனுப்புகிறார்கள் என்று சொல்லி என்கிட்ட சொன்னார். அவர் பேரை சொல்றதெல்லாம் முறையாகாது. இது எல்லாருக்கும் தெரியும். விடுதலை சிறுத்தைகள் முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு, ஏன் மதிப்பிற்குரிய அந்த கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்களுக்கே தெரியும். நான் இதை சொல்லுவதற்கு காரணம், நாங்க தான் போய் மக்கள் நல கூட்டணியை வச்சு தேமுதிகவை வளர்ச்சி நாங்க ஒரு கூட்டணி ஏற்படுத்தணும்னு சொல்றாரு இல்லையா? திமுகவிற்கு அது நோக்கம் அல்ல. எல்லா கட்சியும் அனுப்பிட்டு தேமுதிகவுக்கு ஐம்பத்தி ஒன்பது சீட்டை கொடுத்து நம்ம கூட்டணியில வச்சுக்கணும்ன்றதுதான் அன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணமும் அப்படித்தான், கலைஞர் அவர்களுடைய எண்ணமும் அப்படித்தான். அதனாலதான் கலைஞர் சொன்னாரு, பழம் நழுவி பாலில் விழப்போகிறது என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். ஒரு பெரிய தலைவர். அந்த தலைவரே தேமுதிக கூட்டணியை எதிர்பார்த்து காத்திருந்தார் என்பதை அவருடைய அந்த பதிலிலேயே தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதிலே நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். என்னிடத்திலே வெளிநாட்டிலே இருந்து ஸ்டாலின் அவர்களுக்கு மிக முக்கியமான நண்பர், அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நண்பர். இதை முதலமைச்சர் அவர்கள் கேட்டால் அவருக்கே புரியும் யாருன்னு. அவர் என்கிட்ட சொல்றப்ப அந்த சொன்ன விஷயத்த மக்கள் நல கூட்டணியோடு தேமுதிகவோடு மக்கள் நல கூட்டணி அமையப் போகிறது என்று பேச்சு வந்த பொழுது நான் தலைவர் கேப்டன் அவரிடத்திலே சென்று சொன்னேன், இவர்களை எல்லாம் வெளியே அனுப்புவதே நமக்கு கூட்டணியிலே சேர்த்து அதிகமான இடங்களை தர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கலைஞர் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் இவர்களை வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். இவர்களை வெளியே அனுப்பிவிட்டார்கள் என்ற கோபத்தில் தான் நம்மை அங்கே செல்ல விடாமல் தடுப்பதற்கு ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. ஒரு பக்கத்திலே திமுக பக்கத்திலே thirumavalavan அந்த சூழ்ச்சியை செய்கிறார், அதிமுக தரப்பில் இருந்து vaiko அந்த சூழ்ச்சியை செய்கிறார். நிச்சயமாக இது உண்மை, எனக்கு வந்த தகவல் உண்மை. எனவே அதன் அடிப்படையிலே இவர்கள் நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக நம்மோடு திமுக கூட்டணி சேர்ந்தால், திமுகவோடு நாம் கூட்டணி சேர்ந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்ற அந்த எண்ணத்தோடு ஒரு பக்கம் thirumavalavan, ஒரு பக்கம் vaiko அவர்கள் சேர்ந்து திட்டமிடுகிறார்கள் என்று நான் நிச்சயமாக சொன்னேன். அவர் இன்னைக்கு இல்ல இல்லைன்றதுனால நான் சொல்லல. அப்ப அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னும் thirumavalavan அவர்கள் பேசுகின்ற பொழுது உண்மையாவே நம்முடைய இதயத்துல ஈட்டியால குத்துற மாதிரி இருக்கு. அப்ப கேப்டன் சொன்னது என்ன தெரியுமா? vaiko கம்யூனிஸ்ட் இதெல்லாம் விட்டுடுப்பா, அண்ணன் thirumavalavan அவர்கள் என் மீது அதிக அதீத பற்று வைத்துள்ளார், ரொம்ப அன்பா இருப்பார், ஒருபோதும் எனக்கு அவர் துரோகம் செய்ய மாட்டார், அதனால் thirumavalavan சொல்லுவதை நான் நம்புகிறேன் என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அவரை பத்தி எனக்கு இப்படி சொல்றீங்க, அதுதான் வேதனையாக இருக்கிறது. உங்களை மட்டுமே நம்பி அந்த கூட்டணியை கட்டமைத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அண்ணன் thirumavalavan சொல்லிட்டார், அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் என்னோடு உண்மையாக பழகக்கூடியவர் என்று சொன்னார். அப்பொழுது நான் மீண்டும் ஒரு வார்த்தை அவரிடத்திலே சொன்னேன், கேப்டன் அவர்களிடத்திலே, கேப்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம அதிமுக கூட்டணிக்கு போயிட்டோம். திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் கலைஞர் தலைமையிலே திருவாரூரிலே ஒரு மீட்டிங்கை போடுறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்த நடத்தினார்கள். நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அந்த பொதுக்கூட்டத்திலே வடிவேல் அவர்கள் உங்களை தரக்குறைவாக விசாரிக்கிறார், விமர்சிக்கிறார். அந்த கூட்டத்திலே கலைஞர் அவர்கள் அந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார், ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார், தொல் thirumavalavan அவர்கள் அமர்ந்திருக்கிறார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மேடையிலே திருவாரூரிலே இரண்டாயிரத்தி பதினொன்றிலே நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்திலே வடிவேல் அவர்கள் உங்களை தரக்குறைவாக விமர்சிக்கின்ற பொழுது அந்த மேடையிலே அமர்ந்திருந்த தலைவர்களிலே கைகொட்டி சிரித்தவர் thirumavalavan அவர்கள். அந்த வீடியோவை ஒரு தடவை பாருங்கன்னு கூட சொன்னார். இது ஒரு சூழ்ச்சி தந்திரம், எனவே இந்த கூட்டணிக்கு நாம் செல்லக்கூடாது என்று எவ்வளவோ மன்றாடினேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு ஏம்பா அந்த சூழ்நிலை அவர் சிரிச்சிருப்பார், ஆனா தனிப்பட்ட முறையில் அவர் எனக்கு தம்பியை போன்றவர், என் உடன் பிறந்தவரை போன்றவர், ஆனால் அவரை நம்பி நான் இந்த கூட்டணியை கட்டமைக்கிறேன், உனக்கு விருப்பம் இருந்தால் கட்சியிலே இரு, இல்லை என்றால் வெளியே சென்று விடு சொன்னார், சென்று விடு என்று கேப்டன் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார். அப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை, உங்களை விரும்பிய தலைவர் கேப்டன் அவர்களை என்ன சொல்றீங்க? பலமுறை ஆட்சியிலே இருந்த கட்சி, எவ்வளவு பெரிய இயக்கம், இந்த இயக்கம் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே திமுக மூன்றாவது இடத்திற்கு போனதற்கு யார் காரணம்? vijayakanth தான் காரணம். அதனால் தான் நாங்கள் அந்த கூட்டணியை கட்டமைத்தோம் என்று சொல்லுகிறீர்களே. இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை, இருந்தாலும் அவர் ஆன்மா இன்னும் சுத்தி கொண்டேதான் இருக்கிறது. உங்களை போன்றவர்களுடன் பழகினோமே, நம்பினோமே என்று நிச்சயமாக அவர் வருத்தப்படுவார். இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற கூட்டணிகள் அமைஞ்சது உங்களை அவர் நம்பினார். இல்லைன்னா எங்க நிலைமை இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும்? அன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது சீட்டு பழம் நழுவி பாலிலே விழுகிறது என்று கலைஞர் அவர்கள் சொன்ன பொழுது நாங்கள் சென்றிருந்தால் அன்னைக்கு அதிமுக ஒன்றும் அவ்வளவு படுதோல்வி அடைஞ்சிருக்காது, மெஜாரிட்டி வந்திருக்காது. ஒரு எண்பது சீட்டு தொண்ணூறு சீட்டு அதிமுக வந்திருக்கும், ஒரு எண்பது சீட்டு தொண்ணூறு சீட்டு திமுக வந்திருக்கும். நாங்கள் ஐம்பத்தி ஒன்பது சீட்டிலே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து இடங்களை வென்றிருப்போம். அன்று அரசாங்கம் யார் அமைப்பது, முதலமைச்சர் யார், எப்படிப்பட்ட மந்திரி சபை என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்திலே இந்த தேமுதிக இருந்திருக்கும். அதை கெடுத்தவர்கள் நீங்கள், மக்கள் நல கூட்டணியை சார்ந்தவர். vaiko வுக்கு ஒரு கோபம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவுல தேமுதிக கூட்டணி போன உடனே அவரை கழட்டி விட்டாங்க ஜெயலலிதா. இவரால் தான் நம்முடைய அரசியல் வாழ்க்கை போனது என்று vaiko வுக்கு ஒரு கோபம். அந்த அடிப்படையிலே தான் அதிமுக பக்கத்திலே இருந்து அவர் நெருக்கடியை கொடுத்து இல்லாததையும் பொல்லாததையும் பேசி வளைக்கின்ற விதமாக நயவஞ்சகமாக தந்திரமாக பேசி அவர் ஒரு பக்கம், திமுகவில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணியிலே இருந்து வெளியே அனுப்பியதால் எப்படியும் தேமுதிகவை உள்ளே சென்றுவிட அனுமதிக்க கூடாது, தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி அமைத்து விட்டால் இரண்டாயிரத்தி பதினாறிலே திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் அல்லது கூட்டணி மந்திரி சபை அமைந்துவிடும், இதை தடுத்தால் தான் நமக்கு அரசியல் எதிர்காலம் என்று எண்ணித்தான் அன்றைய அன்றைய தினம் நீங்கள் அனைவரும் சேர்ந்து சூழ்ச்சி செய்து தந்திரம் செய்து தலைவர் கேப்டன் அவர்களுடைய நம்பிக்கையை பெறுகின்ற வகையிலே தந்திரமாக பேசி மக்கள் நல கூட்டணி என்ற கூட்டணியை அமைத்தீர்கள். அதனால் வீழ்ந்தது நாங்கள், அதனால் வீழ்ந்தது தேமுதிக, அதனால் வீழ்ந்தது உடல்நிலை சரியில்லாமல் போனது தலைவர் கேப்டன் அவர்களுக்கு. இரண்டாயிரத்தி பதினாறிலே ஒரு வெற்றி கூட்டணியை அமைத்திருந்தால் அவர் இன்று உயிரோடு இருந்திருப்பார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கும் அவர் இன்று மறைந்து போனதற்கும் அந்த மக்கள் நல கூட்டணி தான் காரணம், வேற எதுவுமே கூட்டணி இல்லை. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இப்படியெல்லாம் பண்ணிட்டு அவர் இல்ல, இறந்துட்டாரு. இந்த சூழ்நிலையில அவர்கிட்ட வந்து நாங்க மக்கள் நல கூட்டணியை நாங்க தான் திட்டமிட்டு அமைத்தோம், திமுக மூன்றாவது இடத்திற்கு சென்று விட்டதை என்னால் ஏற்க முடியவில்லை என்று ஆதங்கப்படுகிறீர்களே, இதுதான் அரசியல் நாகரிகமா? உங்களை எல்லாம் நம்பிய தலைவருக்கு நீங்கள் செலுத்துகின்ற அஞ்சலியா, இறுதி மரியாதையா, அல்லது அவர் வைத்திருந்த நம்பிக்கைக்கு நீங்கள் காட்டுகின்ற நன்றி விசுவாசமா என்பதை கேட்டுக்கொண்டு அன்னைக்கு மட்டும் நாங்க சரியான முடிவெடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினு பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும். சட்டசபையிலே இருந்து சண்டை போட்டுக் கொண்டு வெளியே வந்த பொழுது அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது, தேமுதிகவுக்கு இனி இறங்கு முகம்தான் என்று சொன்னார். அதையெல்லாம் நான் கேப்டன் சொன்ன, அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் கூட்டணி இது நல்லா வரும் அப்படின்னு நினைச்சதுக்கு காரணம் அண்ணன் thirumavalavan அவர்கள் அவருக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய வகையிலே சொன்ன வார்த்தைகள் தான். இல்லை என்றால் நிச்சயமாக அவர் திமுக கூட்டணிக்கு சென்றிருப்பார், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த ஆட்சி மாற்றத்திலே தேமுதிகவிலே குறைந்தபட்சம் அவர் துணை முதலமைச்சராக பதவியேற்றிருப்பார் தலைவர் கேப்டன் அவர்கள்.
ஒரு ஐந்தாறு மந்திரிகள், அமைச்சர்கள் தேமுதிகவில் இருப்பவர்கள் அமைச்சராக இருப்பார்கள். எத்தனையோ ஒன்றிய குழு பெருந்தலைவர்கள், நகரமன்ற தலைவர்கள், பேரூராட்சியினுடைய தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், எத்தனையோ ஆயிரம் பேர் தேமுதிகவிலே பதவிக்கு வந்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் நாங்கள் பத்து முதல் பனிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றிருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது சீட்டு வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே சென்றிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே கூட்டணி மந்திரி சபை என்று எங்களுடைய கூட்டணி வேண்டும் என்று கூட்டணி மந்திரி சபைக்கும் தயார் என்று ஒரு தேர்தல் நடைபெற்றிருக்கும். இன்று தேமுதிக பிப்டி பிப்டி என்ற நிலையிலே ஐம்பதுக்கு ஐம்பது என்ற நிலையிலே தேமுதிக ஆட்சியிலே பங்கேற்றிருக்கும். இதுக்கெல்லாம் யார் காரணம் என்பதை இந்த மக்களும் அறிவார்கள், தேமுதிகவுடைய ஒவ்வொரு தொண்டனும் அறிவான். எனவே இந்த புகழஞ்சலி நிகழ்ச்சியிலே தலைவர் கேப்டன் அவருடைய புகழை பேச வேண்டும் என்ற நிலை இருந்தாலும், அவர் மறைந்த பிறகு அவருடைய புகழுக்கு களங்கம் ஏற்பிக்கின்ற களங்கம் கற்பிக்கின்ற வகையில் அல்லது களங்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் அல்லது அவருடைய நம்பிக்கையை பெற்றவர்கள் நாங்கள் அவரை ஏமாற்றத்தான் கூட்டணிக்கு சென்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது நெஞ்சம் வலிக்கிறது, இதயம் படபடக்கிறது. எனவேதான் இந்த தகவலை, ஏன்னா எங்க கட்சிக்காரங்களுக்கு நாங்கள் சொல்லணும், சில தகவல்களை தேமுதிகவுடைய தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஒரு மாவட்ட செயலாளர் என்ற முறையில எனக்கும் இருக்கிறது. யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை. இன்னொன்னு, கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக தேமுதிகவில் பிஜேபி கூட்டணிக்கு இத்தனை சீட்டு, ரெண்டு சீட்டு, அதிமுக கூட்டணிக்கு ரெண்டு சீட்டு, எங்களை ரெண்டு சீட்டு கட்சியா மீண்டும் இந்த யூடியூப் சேனல்ல தொலைக்காட்சிகள் மீண்டும் அது போன்ற வதந்திகளை பரப்புவது கண்டனத்துக்குரியது. இதுவரைக்கும் தேமுதிக யாரிடமும் கூட்டணி பேசவில்லை. தொண்டர்களுடைய உணர்வுகளை அறிந்து, தொண்டர்களுடைய மனநிலையை அறிந்து, மக்களுடைய மனநிலையை அறிந்து நிச்சயமாக தேமுதிக விட்ட இடத்தை, எந்த இடத்தை நாங்கள் விட்டோமோ அந்த இடத்தை அடைகின்ற வகையிலே தொண்டர்களுடைய உணர்வை அறிந்து நிச்சயமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கூட்டணி அமையும். அதுவரையிலே பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி, சமூக வலைதளங்களாக இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல்களாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் சரி, அதில் வருகின்ற அத்தனை செய்திகளும் வதந்தி வதந்தி வதந்தி, புரளி புரளி புரளி. ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். கூட்டணி என்று வந்துவிட்டால் நம்பிக்கை மிகுந்த கட்சியாக தேமுதிக இருந்திருக்கிறது. நீங்க கேட்கலாம், ரெண்டாயிரத்தி ஆறுல எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல குறைஞ்சு போச்சுன்னு நீங்க சொல்லலாம்.
நான் யாரும் விமர்சனம் செய்வார்களோ செய்வார்களோ என நான் பயப்படவில்லை. என்னுடைய கருத்தை எப்போதும் சொல்லுவதற்கு நான் கடமைப்பட்டவன். அந்த அளவுக்கு தைரியமும் எனக்கு இருக்கிறது.